ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார், நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைகளுக்கு யாரெல்லாம் கீழ்ப்படுகிறோமோ, யாரெல்லாம் செவிசாய்க்கிறோமோ அவர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைய செய்திக்கு ஆதாரமாக பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கப் போகிறோம். மத்தேயு 13வது அதிகாரம் 23வது வசனம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவான் என்றார். இந்த உவமை நம் எல்லாருக்கும் தெரியும். கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலே எல்லாரும் அறிந்திருக்கிற உவமை இதுவாகும். விதைக்கிறவன் ஒருவன் விதைப்பதற்கு புறப்பட்டான். அவன் விதைத்து கொண்டே போகிறான். சில விதைகள் வழியருகே விழுந்தது, சில விதைகள் முள்ளுகளுள்ள இடத்தில் விழுந்தது, சில விதைகள் கற்பாறை நிலத்திலே விழுந்தது, சில விதைகள் நல்ல நிலத்திலே விழுந்தது என்பதுதான் இந்த உவமை. வழியருகே அந்த நிலத்திலே விழுந்த விதைகளை ஆகாயத்து பறவைகள் வந்து அது பட்சித்து போட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, முள்ளுகளுள்ள இடத்திலே விழுந்த அந்த விதைகள் முளைத்தது, நன்றாக வளர்ந்தது. ஆனால் அது முள்ளுகளுள்ள இடமாக இருந்தபடியினாலே அந்த முள்ளுகள் எல்லாம் சேர்த்து அந்த செடியை அதற்கு மேலே வளர விடாமல் அது நெருக்கி போட்டது. எனவே அந்த செடி அங்கேயே மடிந்து போயிற்று. கற்பாறை நிலத்தில் உள்ள விதைகள் கீழே கற்பாறை இருந்தபடியினாலே அந்த செடியானது ஆழமாக வேர்விட முடியாமல் அது வெயில் ஏறின போது அந்த உஷ்ணத்தை தாங்க முடியாமல் அதுவும் தீந்து போயிற்று, காய்ந்து போயிற்று, செடி ஒன்றுமில்லாமற் போயிற்று. ஆனால் அதே சமயம் நல்ல நிலத்திலே விழுந்த விதையானது 100 மடங்கு பலன் கொடுத்தது என்று ஆண்டவராகிய இயேசு கூறினார். இந்த உவமையை இயேசு பரலோக ராஜ்யத்திற்கு ஒப்பிட்டு ஆண்டவர் பேசினார். அவர் சொல்லும்போது அந்த விதை என்பது வசனத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. அப்போ வசனம்தான் நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு நேராக நடத்துகிறதாக இருக்கிறது. இந்த வசனம் யார் யாருடைய இருதயம் நல்ல நிலமாக இருக்கிறதோ அவர்களுடைய இருதயத்திலே இந்த வசனமானது விழும்போது அவர்கள் பலன் கொடுக்கிறார்கள், அவர்கள் பரலோக ராஜ்யம் வந்து சேருகிறார்கள். அதுதான் இதனுடைய அர்த்தம். அந்த முள்ளுகளைப் போல உலகத்தின் கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம், இவைகளையெல்லாம் இருதயத்திற்குள்ளே வைத்திருக்கிறவர்கள் வசனத்தை கேட்டாலும் அந்த வசனத்தின்படி வாழ முடியாதவர்களாக, இந்த உலகத்தின் கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதாக இருக்க அவர்கள் பரலோக ராஜ்யம் வர முடியாமல் போகிறார்கள். வழியருகே விதைக்கப்பட்ட அந்த நிலத்தை போல இருக்கிறவர்கள் வசனத்தை கேட்கிறார்கள், இருதயத்திற்குள்ளாகவே விடுவதில்லை. பிரசங்கங்களுக்கு மார்க் போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இந்த வார்த்தை எனக்கென்று அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே அவர்களும் பரலோக ராஜ்யம் வர முடிவது இல்லை. இன்னொரு கூட்டம் மக்கள் கற்பாறை நிலத்திலே அந்த விழுந்த விதையை போல, அந்த கற்பாறை நிலம் போல இருக்கிற மக்கள், அவங்களுடைய சூழ்நிலையை கவனிச்சு பார்த்தா அந்த செடியானது வேர் கொள்ள முடியல. அதாவது அவங்க சத்தியத்துல வளராதபடியினாலே, பாலை போன்ற அந்த லேசான உபதேசத்திலே அவர்கள் வளர்ந்தபடியினாலே, திடமான ஆகாரத்தை உட்கொள்ளாதபடியினாலே, அதாவது இயேசு கண்ணீர் துடைப்பார், இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார், ஆறுதல் படுத்துவார், இதையே கேட்டு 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 பழகுனதுனால உஷ்ணம் வரும்போது, வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் வரும்போது, பாடுகள் வரும்போது அவர்களாலே கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருக்க முடியாமல் அவர்களும் அழிந்து போகிறார்கள். அவர்களும் பரலோக ராஜ்யம் வர முடிவது இல்லை, வரப்போவது இல்லை என்று ஆண்டவராகிய இயேசு இந்த வசனத்தை குறித்து, இந்த நிலத்தை குறித்து ஆண்டவர் அழகாக எக்ஸாம்பிள்ஸ்க்காக சொல்லி எல்லாரும் புரியும்படி பரலோக ராஜ்யத்தை அவர் விளக்கமாக கூறினார். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உவமையிலிருந்து இன்றைக்கு நாம் சொல்ல போகிற, இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற காரியம் என்ன? நாம் நல்ல நிலமாக இருக்க வேண்டும். நல்ல நிலமாக இருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் நல்ல நிலமாக இருந்தால் நம்முடைய இருதயத்திலே வந்து விழுகிற வசனங்கள் அத்தனை வசனங்களும் பலன் கொடுக்கும். நாம் பரலோக ராஜ்யம் போக முடியும். நம்முடைய இருதயம் நல்ல நிலமாக இராமல் பாதுகாப்பற்ற நிலமான வழி அருகே உள்ள நிலம், அதுக்கு எந்த ஃபென்சிங் வேலி கிடையாது, அது பண்படுத்தப்படாத ஒரு இடம். அப்படி ஒரு பாதுகாப்பற்ற இடமாக இருதயம் இருக்குமானால் வசனம் உள்ள போகாது. சத்ருவானவன் அந்த வசனம் விழுந்த உடனே வந்து அவைகளை பொறுக்கி கொண்டு போகிறான்.
முள்ளுகளுள்ள நிலம் போல, கற்பாறை உள்ள நிலம் போல நம்முடைய இருதயம் இருக்குமானால் அதுவும் நிச்சயமாக வசனத்திற்கு பலன் கொடுக்காது. கட்டாயம் நாமும் பரலோக ராஜ்யம் போக முடியாது. இப்போ இவைகளெல்லாம் யோசித்து பார்க்கும்போது நமக்கு ஒரு காரியம் விளங்குது. என்னன்னா, நம்முடைய இருதயம் ரொம்ப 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 முக்கியம். நம்முடைய இருதயத்தை நாம் சரியாக பண்படுத்தி, சரியாக காத்து, சரியாக அதை வேலி அடைத்து வைத்திருந்தால் மாத்திரமே வசனம் நமக்குள்ளாக பலன் கொடுக்கும், வசனம் நமக்கு பிரயோஜனமாக மாறும், வசனம் நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். இந்த வசனம் நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு நேராக நடத்தும். நம்முடைய இருதயம் வேத வசனம் சொல்லுகிற போல இல்லாவிட்டால், நம்முடைய இருதயம் சரியாக இருக்காவிட்டால், எவ்வளவு பிரசங்கங்கள் கேட்டாலும், எவ்வளவு ஜெபித்தாலும், எத்தனை ஊழியரிடம் சென்றாலும் நம்முடைய இருதயம் சரியில்லைன்னா, அது நல்ல நிலமாக இராவிட்டால் அதனால எந்த பிரயோஜனமும் இருக்க போவதில்லை, எந்த பயனும் நமக்கு உண்டாக போவதில்லை. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5வது அதிகாரம் அதில் 2வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கு ஒரு அழகான காரியம் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். அங்கு பக்தன் சொல்லுகிறான் முதலாவது வசனத்திலே, நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கு ஏற்ற ஒரு பாட்டை பாடுவேன் என்று அவன் சொல்லுகிறான். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது என்று முதலாவது வசனத்தை கூறின அந்த பக்தன் இரண்டாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுவது போல அவர் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்னா, அவர் அதை வேலி அடைத்து, ஆண்டவர் அந்த தோட்டத்தை என்ன செய்தாராம்? வேலி அடைத்தாராம். வேலி ரொம்ப மஸ்ட். வேலி இல்லைன்னா என்ன ஆகும்? எல்லா மிருகங்களும் உள்ள வரும், எல்லா மனிதர்கள் உள்ளே வருவார்கள். அந்த வேலி அடைத்து அதற்கு கதவு போட்டு அது பூட்டு போட்டிருந்தால் மட்டும்தான் அந்த தோட்டத்திற்கு உரிமையாளர் மாத்திரம் அந்த பூட்டை திறந்து கதவை திறந்து உள்ளே போக முடியும். அப்போ வேலி இல்லாத பயிரை எல்லா மிருகங்கள் மேய்ந்து போடும். அது பாதுகாப்பற்ற ஒரு இடம், வழியருகே உள்ள நிலம் போல என்று நாம் வைத்து கொள்ளலாம். அவர் அதை வேலி அடைத்து அதிலுள்ள கற்களை எல்லாம் அவர் பொறுக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கற்களை பொறுக்குவது எதற்கு சமம் தெரியுமா? பண்படுத்தப்பட வேண்டும். தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் வெளியே எறியப்பட வேண்டும். அது உள்ளே இருந்துச்சுன்னா நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையை அது சீர்குலைத்து விடும், நம்முடைய வாழ்க்கையை அது அழித்து விடும்.
நிச்சயமாகவே வசனம் நமக்குள்ளாக வராமல், அந்த வசனம் பலன் தராமல் போகும். நிச்சயமாகவே நம் பரலோக பாக்கியத்தை நாம் இழந்து போய்விடுவோம். அதனால தான் அவர் கற்களை பொறுக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 4வது அதிகாரத்திற்கு நம்முடைய வேதத்தை நாம் திருப்பிக் கொள்ளுவோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 4வது அதிகாரம், அதில் 23வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது அங்கு வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு எல்லா காவலோடும் இருதயத்தை காத்து கொள்ளாவிட்டால் இருதயம் மாசடைந்து விடும், இருதயம் தீட்டுப்பட்டு விடும். அந்த இருதயத்தில் இருந்துதான் ஜீவ ஊற்று புறப்படுகிறதாக இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பண்படுத்தப்பட்டு வேலியடைக்கப்பட்டு கற்கள் பொறுக்கப்பட்ட ஒரு இருதயமே நல்ல நிலம் போன்றதான இருதயம். அந்த இருதயத்துல வசனம் விதைக்கப்பட்டா மட்டும்தான், அந்த இருதயத்துல விழுகின்ற வசனம் மாத்திரமே பலன் கொடுக்கிறது. அந்த இருதயத்துல விழுகிற வசனம் மாத்திரமே நம்மை பரலோக ராஜ்யம் கொண்டு போகிறதாக இருக்கிறது. எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்பது இன்றைய கேள்வி. பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 21 மற்றும் 22. மார்க்கு 7வது அதிகாரம் 21 மற்றும் 22, அந்த ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு இருதயத்தை குறித்து என்ன கூறியிருக்கிறார் என்பதை கவனிக்கலாம். எப்படி எனில், நான் 20வது வசனத்திலிருந்தே சேர்த்து வாசிக்கிறேன். மனுஷருக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். மனுஷருக்கு உள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில், மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் மதிகேடும் புறப்பட்டு வரும். 23வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். கவனியுங்கள், இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகள் வருகிறது. அந்த சிந்தனைகள் எல்லாம் எங்க இருந்து வருது? இருதயத்திற்குள்ளிருந்து வருது. பொல்லாத சிந்தனைகள், விபசாரங்கள் வருகிறது, வேசித்தனங்கள் வருகிறது, கொலை பாதகங்கள் வருகிறது, களவுகள் வருகிறது, பொருளாசை வருகிறது, துஷ்டத்தனம் வருகிறது, கபடு வருகிறது, காம விகாரம் வருகிறது, வன்கண் வருகிறது, தூஷணம் வருகிறது, பெருமை வருகிறது, மதிகேடு, இது எல்லாம் இருதயத்திற்குள்ளிருந்து வருது. அதனாலதான் வேதம் என்ன சொல்லுகிறதுன்னா, எல்லா காவலோடும் நீ இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். இவ்வளவு காரியங்களை உள்ள வச்சிருக்கும் போது, அதாவது காம விகாரம், விபச்சாரம், வேசித்தனம், அடுத்தது எனது கபடு, வன்கண், தூஷணம், பெருமை, பொருளாசை, களவு, இது எல்லாம் இருதயத்திற்குள்ள இருக்கும்போது இந்த இருதயத்துக்குள்ள ஒரு வசனம் விழுமானால் எப்படி இந்த இருதயம் நல்ல நிலமாகும்? உள்ள விழுந்த வசனம் எப்படி பலன் கொடுக்கும்? எவ்வளோ பேர் வசனத்தை கேட்கிறாங்க, ஆனா வசனத்தின்படி வாழுவதற்கு தங்களை அர்ப்பணிக்கிறார்களா? இல்லை. எங்களுடைய கூட்டத்திற்கு ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நாங்கள் ஒரு உபவாச கூட்டத்தை நடத்துவது எங்களுக்கு வழக்கம். எங்களுடைய ஊழியத்திலிருந்து அது ஒரு கல்யாண மண்டபத்தை எடுத்து அந்த கல்யாண மண்டபத்தில் அந்த உபவாச கூட்டத்தை நாங்கள் நடத்துவோம். அப்போ மக்கள், திரளான மக்கள் வருவார்கள். அதில் வந்துட்டு போன ஒரு சகோதரி இன்னொருத்தங்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இனிமே நான் அந்த கூட்டத்திற்கு போக மாட்டேன். அப்போ அந்த சகோதரி கேட்டிருக்காங்க, ஏன் அப்படி சொல்றீங்க? அந்த கூட்டத்துக்கு நீங்கள் ஏன் போக மாட்டீங்க? அவர் நல்லா தானே பிரசங்கம் பண்றாரு, நல்லா தானே இருக்குது மீட்டிங், அங்கே போன விடுதலை கிடைக்குது, ஆண்டவர் சுகம் கொடுக்கிறார், ஆண்டோடைய சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ளுகிறோம், நல்லா இருக்குது, நல்ல தேவ பிரசனம் நல்லா இருக்குது, நீங்க ஏன் அங்கே போக மாட்டேன்றீங்க? அப்போ அவங்க சொன்னாங்க, எதை எடுத்தாலும் நரகம் போயிடுவா நீ சொல்றாரு அவரு, இதை செஞ்சா பாவம்ன்றாரு, அதை செஞ்சா பாவம்ன்றாரு, இது தவறுன்றாரு, அது தவறுன்றாரு, இப்படி எதை எடுத்தாலும் பாவம் பாவம் பாவம், இதெல்லாம் செஞ்சா நரகம் போயிடுவான் நரகம் போயிடுவான்னா எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அந்த சகோதரி சொல்லியிருக்கிறாங்க, அவர் வசனம் சொன்னாரா இல்லைன்னா சாதாரணமா சொன்னாரா, சும்மா சொன்னாரா, ஒரு கதை மாதிரி சொன்னாரா? அதுக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அவர் சொல்ற எல்லாத்துக்கும் அவர் வசனம் சொல்லுகிறார், வசனத்தை தான் காண்பிக்கிறார், வசனத்தை சொல்லிட்டு வசனம் இப்படி சொல்லுகிறது, இப்படி செஞ்சா நரகம்னு சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு இந்த சகோதரி சொல்லியிருக்கிறாங்க, அவர் வசனம் தானே சொல்லுகிறார், அப்போ வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும் இல்லையா, வசனத்தின்படி நம்ம வாழணும் இல்லையா, நீங்க விட்டா எப்படி, இப்படி சொன்னா எப்படி? அதுக்கு அந்த சகோதரி என்ன சொன்னாங்களான்னு தெரியுமா? இந்த காலத்துலலாம் வசனத்தின்படி வாழ முடியாது சிஸ்டர், அப்படிலாம் நம்ம வாழ முடியாது சிஸ்டர், வசனத்தின்படி வாழ்றதெல்லாம் இந்த காலத்துல முடியாத காரியம், அது கஷ்டமான காரியம், அப்படிலாம் நம்ம வாழ முடியாது. உலகத்துல எவ்வளவு பேர் வாழ்றாங்க, எவ்வளவு பேர் ஊழியம் செய்றாங்க, அவங்கெல்லாம் இப்படியா பேசுறாங்க? எவ்வளோ பேர் வாழ்றாங்க, அவங்கெல்லாம் இப்படியா வாழ்றாங்க? இல்லையே, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வாழலையா, அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வாழலையா? அப்படிலாம் அவர் சொல்ற மாதிரிலாம் வசனத்தின்படிலாம் வாழ முடியாது சிஸ்டர், அதனால நான் அந்த கூட்டத்துக்கு இனிமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இதுதான் மனுஷனுடைய இருதயம். நல்லா கவனிங்க, இருதயத்துக்குள்ள பொறாமை இருக்கும்போது நாம பொறாமை குறித்த கர்த்தருடைய வார்த்தைகளை பேசினால் கர்த்தர் பொறாமைக்கு எதிர்த்து நிற்கிறார், பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறார், கபடுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார். இப்படிலாம் செய்யக்கூடாது நீ பேசினா அந்த வசனம் உள்ள சென்று கிரியை செய்ய முடியாதபடிக்கு அவர்கள் இருதயத்திற்குள்ளாக இருக்கிற அந்த பொல்லாத கேரக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து, அந்த சுபாவங்கள் எல்லாம் சேர்ந்து வசனத்தை நெருக்கி போடுகிறதாக இருக்கிறது.
நெருக்கி போடுகிறதாக இருக்கிறது. அப்போ வசனம் நம்முடைய இருதயத்துக்குள்ள விழுந்து வசனம் நம்முடைய இருதயத்துல நல்ல பலன் கொடுக்கணும்னா நம்ம இருதயத்தை நம்ம சுத்தப்படுத்தி வைக்க வேண்டியது அவசியம். இருதயத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியம். இருதயம் பாதுகாப்பாய் இருந்தால், இருதயம் சுத்தமாய் இருந்தால் நிச்சயமாகவே வேத வசனம் பலன் கொடுக்கும். நேரடியாக சொல்லுகிறேன், நம்முடைய இருதயத்தை நாம் சுத்தப்படுத்தாத வரைக்கும் எத்தனை செய்திகளை கேட்டாலும், எத்தனை கூட்டங்களுக்கு போனாலும், எத்தனை ஊழியர்களிடம் ஜெபித்தாலும் அதனால எந்த பிரயோஜனமும் இருக்க போவது இல்லை. எந்த பிரயோஜனமும் இருக்க போவது இல்லை. அப்போஸ்தலனாகிய பேதுரு இதை குறித்து எழுதும்போது அவர் அழகாக எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கலாம். 1 பேதுரு 2வது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். 1 பேதுரு 2வது அதிகாரம் அதிலே முதலாவது வசனத்திலிருந்து மூன்றாவது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். 1 பேதுரு 2வது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து மூன்றாவது வசனம் வரைக்கும். இப்படி இருக்க கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். அந்த வசனத்தை நல்லா கவனிங்க. இப்படி இருக்க கர்த்தர் தயையுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால், இயேசு நல்லவர்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இல்லை, நீங்க டேஸ்ட் பண்ணிட்டீங்க இல்லையா? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிச்சிட்டீங்க இல்லையா? இதெல்லாம் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால் அடுத்தது என்ன செய்யணுமா? சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்து விட்டு, இதெல்லாம் ஒழிச்சிட்டு அப்புறம் என்ன செய்யணுமா? நீங்கள் வளரும்படி. அப்போ இதெல்லாம் ஒழிக்காத வரைக்கும் நீங்க வளர முடியாது. ஒழித்து விட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். எவ்வளவு அழகாக வேதவசனம் சொல்லுகிறது பார்த்தீர்களா? திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பால், அதுதான் விதை, வசனமாகிய விதை. அப்போ இந்த களங்கமில்லாத ஞானப்பாலாகிய திருவசனத்தை நம்ம எவ்வளவு உள்ள குடிச்சாலும் உள்ளுக்குள்ள துர்க்குணம், கபடு, வஞ்சகம், பொறாமை, புறங்கூறுதல் இது எல்லாம் இருந்துச்சுன்னா எப்படி ஒரு நிலத்துல பயிரும் களைகளும் இருக்கும்போது ஒரு அந்த நிலத்தின் உரிமையாளர், அந்த விவசாயி அந்த நிலத்துல உரமிட்டு தண்ணீர் பாய்ச்சினா அந்த உரத்தையும் தண்ணீரையும் களை தனக்கு எடுத்துக்கொண்டு பயிருக்கு ஒன்றுமில்லாமல் விட்டு விடுகிறது போல, எவ்வளவு வசனத்தை பருகினாலும், எவ்வளவு கூட்டங்களுக்கு போனாலும், எவ்வளவு செய்திகளை கேட்டாலும் இந்த சுபாவங்களெல்லாம் நம்முடைய இருதயத்துக்குள்ள இருந்தா அந்த வசனங்களினாலே எந்த பிரயோஜனமும் இல்லாதபடிக்கு இந்த சுபாவங்கள் எல்லாம் சேர்த்து அந்த மனுஷனை நெருக்குகிறது, அந்த வசனத்தை வளரவிடாமல் செய்கிறது. கடைசியில் அந்தோ பரிதாபம், அந்த மனிதன் பரலோக பாக்கியத்தை இழந்து போகிறான். இது விளையாட்டான காரியம் அல்ல, இது சாதாரணமான காரியம் அல்ல.
அப்ப நம்முடைய இருதயம் ரொம்ப முக்கியம். அதனாலதான் ஒரு பழைய பாடல், பக்தன் பாடுகிற பாடல், பாரும் தந்தையே என் உள்ளத்தை, யாரும் காணாத உள் அலங்கோலத்தை, அலங்கோலத்தை. பக்தனாகிய தாவீது விண்ணப்பம் பண்ணுகிறான் அல்லவா, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று நீர் என்னை ஆராய்ந்து பாரும் ஆண்டவரே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தின் நிலைமை நமக்கு தெரியுமா? கபடு இருக்கிறதா நம்மிடத்திலே? வஞ்சகம் இருக்கிறதா? புறங்கூறுதல் இருக்கிறதா? பொருளாசை இருக்கிறதா? பெருமை இருக்கிறதா? பொறாமை இருக்கிறதா? ஆண்டவருடைய பலிபீடத்திற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து, பலிபீடத்தில் நம்மை கொண்டு போய் வைத்து விட்டு, ஆண்டவரே அந்த பலிபீடத்தில் என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். ஐயோ, அந்த இருதயத்துல கபடு இருக்கிறது, பொல்லாததா இருக்கிறது இந்த இருதயம், அதுதான் எல்லாவற்றை பார்க்கிலும் கேடுள்ளதும் திருக்குள்ளதுமா இருக்குன்னு எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? கேடுள்ளதா இருக்குது, திருக்குள்ளதா இருக்குது. ஆண்டவரே என் இருதயத்தை நீங்க சுத்தப்படுத்துங்கப்பா. நான் எவ்வளவோ இதை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன், என்னால முடியல. இந்த பொல்லாத காரியங்களெல்லாம் என் இருதயத்துல இருக்கக்கூடாது. என் இருதயம் சதையான இருதயமாக, உம்முடைய இருதயத்தை போல இருதயமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா முடியல. எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே நீ சொல்லி தேவ சமூகத்துல நம்மை அர்ப்பணித்து, பலிபீடத்தில் நம்மை அர்ப்பணித்து, உம்முடைய சுட்டரிக்கும் ஆவியினாலே இவைகளெல்லாம் சுட்டரித்து போடுங்கப்பா. உம்முடைய சிருஷ்டிப்பின் வல்லமை எனக்குள்ளே கிரியை செய்யட்டும், புதிய இருதயம் உண்டாகட்டும். புதிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. என் இருதயத்திலிருந்து இதெல்லாம் எடுத்து போட்டு என் இருதயம் பண்படுத்தப்பட்ட இருதயமாக, வேலி அடைக்கப்பட்ட இருதயமாக, நல்ல நிலமாக மாற்றப்படட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி தாகத்தோடு நம்ம ஆண்டவர்கிட்ட உண்மையை ஊக்கமா ஜெபித்தா, கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்ற வசனத்தின்படி நம்முடைய விருப்பங்களை ஆண்டவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். நம்முடைய இருதயம் நல்ல நிலமாக மாற்றப்படும். அது வேலி அடைக்கப்பட்ட நிலமாக, பண்படுத்தப்பட்ட நிலமாக, கற்கள் பொறுக்கப்பட்ட நிலமாக மாற்றப்படும். அதற்கு பின்பு நம்முடைய இருதயத்திற்குள்ளாக விழுகிற ஒவ்வொரு வசனமும் அது பலன் கொடுத்து நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு நேராக நடத்தும். கர்த்தர் தாமே அந்த கிருபைகளை நம் அனைவருக்கும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.